வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் sv sekar, nadhiya, Padmini நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் பூவே பூச்சூடவா. இத்திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். இதுவும் சினிமா மரபை மீறி வந்த திரைப்படம்தான். பொதுவாக சினிமாவில் கதாநாயகன் கதாநாயகி என்றும் டூயட் அலங்காரம் கிளாமர் என்றும் ஒரு செட்டப் இருக்கும். ஆனால் அப்படி எதுவும் இல்லாமல் ஒரு பாட்டி பேத்திக்கு இடையே உள்ள ஆழமான பாசத்தை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் இது. இந்தியாவின் முதல் த்ரீ டி படமான my dear குட்டிச்சாத்தானை வழங்கிய நவோதயா ஃபிலிம் நிறுவனம் வயது வித்தியாசம் இன்றி குடும்பத்துடன் அனைவரும் பார்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழுக்கு வழங்கிய அரியதொரு படைப்புதான் பூவே பூச்சூடவா. படத்தின் பிரதான பாத்திரம் பாட்டியாக நடித்த பத்மினி, முன்னாள் நடிகை. நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்று வெளிநாட்டில் செட்டிலாகி விட்டவர். பேத்தியாக நடித்தவர் nadhiya, அவரும் புதுமுகம். ஆக இருவருமே பிரபலமில்லை அன்றைய இளைஞர்களுக்கு. இருந்தாலும் படம் ஓடியது வெள்ளி விழாவையும் தாண்டி. பூவே பூச்சுடவாக்கு பிறகு அப்படி நடிக்க மாட்டேன், இப்படி நடிக்க மாட்டேன், என்னை தொடக்கூடாது என்றெல்லாம் நிபந்தனைகள் போடும் அளவுக்கு சிகரத்தையும் உயரத்தையும் தொட்டார் நடிகை nadhiya. இயற்கையிலேயே நான் கொஞ்சம் துடுக்குத்தனமான பெண்ணாக இருந்தாலும் அக்கதாபாத்திரம் அதை ஒட்டியே அமைந்திருந்ததாலும் இயற்கையாகவே அமைந்துவிட்டது. உண்மையை சொல்லப்போனால் நான் அந்த படத்தில் நடிக்கவே இல்லை. டைரக்டர் பாசிலின் ட்ரீட்மெண்ட்டும் தெளிவான டைரக்ஷனுமே முக்கிய காரணம். எனக்கு மிகவும் பொருத்தமான கேரக்டராக அமைந்ததால் நானும் சிறப்பாக நடித்தேன். எனக்கு மிகப்பெரிய புகழை இந்த படம் கொடுத்தது. இந்த படத்தில் நடிக்கும்போது நான் நடிப்பதாகவே எனக்கு தோன்றவில்லை. என் குடும்பத்தாருடன் இருப்பது போலவே இருந்தது. பத்மினியுடன் நடிக்கும் போது என்னை வளர்த்த பார்வதி பாட்டியின் ஞாபகம்தான் வந்தது. பாட்டி என்னிடம் வைத்திருந்த பாசம் மறக்க முடியாதது. சில சமயங்களில் என்னை திட்டுவதும் நான் அந்த பாட்டியிடம் பட பட என பேசுவதும் போலவே படத்திலும் இருந்தது. படத்தில் வருவது போலவே என் வீட்டிற்கு பக்கத்தில் இரு சிறுவர்கள் இருந்தார்கள். இருவருமே நான் படிக்கும் பள்ளியில்தான் படித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் தான் நான் பள்ளிக்கு செல்வேன். வீட்டுக்கு வந்தவுடன் டிபன் கூட சாப்பிடாமல் ஊரை சுற்ற கிளம்பி விடுவேன். சைக்கிளில் மூவருமாக சுற்றிவிட்டு மழை வந்தாலும் கவலைப்படாமல் அதில் நனைந்து இரவு வெகு நேரம் கழித்துத்தான் வீட்டுக்கு வருவேன். பாட்டி திட்டுவார்கள். ஒரு வயசு பொண்ணு இப்படி சுற்றிவிட்டு நேரம் கழித்து வரலாமா என்பார்கள். நான் கோபித்து கொண்டால் என்னை சமாதானப்படுத்துவார்கள். இப்படி கடைக்கு போவது, சைக்கிளில் பாட்டு பாடி வருவது எல்லாமே என் சொந்த வாழ்க்கையில் நடந்ததுதான். பல மலையாள படங்களில் நடித்து கிடைக்காத புகழ் பூவே பூச்சூடவா என்ற ஒரே தமிழ் படத்தின் மூலம் கிடைத்ததை நான் பெருமையாக கருதுகின்றேன் என்று தனது முதல் பட அனுபவங்களை ஆசை பொங்க அசை போடுகிறார் நடிகை nadhiya. இதில் பத்மினி, ஜெய்சங்கர், புதுமுகம் Nadhiya, V K Ramasamy, Sukumari, S V Sekar, Charlie, K K Soundar, master Anand, master Giridhar, master Tapash, S Ramarao போன்ற நட்சத்திரங்களும் இதில் அணிவகுத்து வர, இசையை ilayarajaவும் வசனத்தை கோகுல கிருஷ்ணாவும் பாடல்களை வைரமுத்துவும் எழுத, கதை திரைக்கதை டைரக்ஷன் பொறுப்பை பாசில் ஏற்றார். நவோதயா சார்பில் ஜோஸ் புன்னூஸ் பிரம்மாண்டமான படைப்பாக படத்தை உருவாக்கினார். தன் பேத்தியின் முகத்தை பார்க்க வேண்டும், அவளின் காலடி சத்தத்தை கேட்க வேண்டும் என பதினேழு வருடங்களாக ஏக்கங்களை தேக்கி வைத்து காத்திருக்கிறாள் அந்த வயதான பாட்டி. பேத்தி வந்தாள். ஆனால் வந்தவளை அந்த பாட்டி வரவேற்கவில்லை. என் வீட்டு வாசற்படியை மிதிக்காதே என்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினாள். பாட்டியால் நிராகரிக்கப்பட்ட அந்த இளம் பெண் தனது சுட்டித்தனங்களாலும் அழகான அன்பினாலும் பாட்டியின் பாசத்தை பெறுகின்றாள். பாட்டிக்கும் பேத்திக்கும் இடையில் எழும் உணர்ச்சிகளை மையமாக வைத்து பின்னப்பட்ட குடும்ப சித்திரமான பூவே பூச்சூடவாவின் திரைக்கதை இதுதான். இதுதான் கதை என்று சொன்னால் யாருக்கும் பிடிக்காது. என்ன இது, பாட்டி பேத்தி கதையா, அம்புலி மாமா மேட்டரா என்பார்கள். ஆனால் யாருக்கு பிடிக்காது என்று சொன்னார்களோ அதே இளைஞர்களை ரசித்து பார்க்க வைத்த திரைப்படம் இது. அதுதான் இயக்குனர் பாசிலின் வெற்றி. டூயட் இல்லை, சண்டை இல்லை, மசாலாவும் இல்லை, வழக்கமான கதையும் இல்லை, ஒரு டான்ஸ் கூட இல்லை. கேமராவை பார்த்தும் யாரும் நடிக்கவும் இல்லை. வெளிநடப்பு செய்யும்படியான பாட்டுக்களும் படத்தில் இல்லை. கவர்ந்து இழுக்கும் கவர்ச்சி அம்சங்கள் கடுகளவும் இல்லை. புரியாத தலைப்பு இல்லை. வழக்கமான சினிமாவா இது? நிச்சயம் இல்லை. பழைய பாட்டியும் புதிய பேத்தியும் இணைந்த பூவே பூச்சூடவா ஒரு காவியம், சினிமா இலக்கணம் என்கின்ற விலங்கு பூட்டாமல் படம் எடுத்திருந்தார் இயக்குனர் பாசில். பொதுவாக படத்தின் நாயகியை அடக்கமுள்ளவராக அழகாக படங்களில் காணலாம். ஆனால் இதில் nadhiya பாத்திரம் எதையும் செய்யும் பாரதி கண்ட கண்ணம்மாவாக மரபு மீறி சித்தரிக்கப்பட்டிருந்ததுதான் புதுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் வருடம் தியாக பூமி என்ற திரைப்படம் வெளிவந்த சமயத்தில் அந்த படத்தில் நடித்த நடிகையின் பெயரில் புடவை, வளையல், பொட்டு போன்ற பொருட்கள் வியாபார சந்தைக்கு வந்து பிரபலமானதைப் போலவே பூவா பூவே பூச்சூடவா வெற்றிக்கு பிறகு நதியாவுக்கு பெண்கள் நடுவே பேராதரவு பெருகி nadhiya ஸ்டைல் கொண்டை பிரபலமானது. கவர்ச்சி பாவைகளின் காலடியில் கிடந்த இளைஞர்களின் கூட்டம் கூட அணிமாறி வந்து இந்த குடும்ப பாங்கான தேவதைக்கு கொடி பிடித்தது. இதில் கதாநாயகனாக நடித்தவர் sv sekar. தனது பாத்திரத்தை உணர்ந்து நடித்திருந்தார். ஒரு காலத்தில் மகுடிக்கு மயங்கும் பாம்பை போல பத்மினியின் நாட்டிய அசைவுக்கு மயங்காத மனிதனே இருக்க முடியாது. அந்த நாட்டிய பேரொளி நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் பாட்டி அவதாரம் எடுத்து வந்து அசத்தலான நடிப்பை நமக்கு வழங்கியிருந்தார். ilayarajaவின் இசை இத்திரைப்படத்திற்கு இதயமாக இருந்தது. வைரமுத்துவின் வைர வரிகளில் எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனது. பட்டாச சுத்தி சுத்தி போடட்டுமா, பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா போன்ற பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் முழங்கி திரைப்படத்திற்கு பலம் சேர்த்தது. கதாநாயக செல்வாக்கை வைத்தோ இயக்குனருக்கு இருக்கும் புகழை வைத்தோ படத்தை ஓட்டி பணத்தை அறுவடை செய்வோருக்கு நடுவே சில சமயம் புகழ் முகங்கள் யாரும் இல்லாமல் புது முகங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு களம் இறங்கி ஜெயிக்க வேண்டுமானால் கதையின் பலம் மட்டுமே போதும் என்பதை நிரூபணம் செய்யும் படத்தின் வரிசையில் பூவே பூச்சூடவாவும் சேர்ந்து கொள்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.